ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆர்சிபி முதல் முறையாக ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றுறாங்க. ஜூன் நான்காம் தேதி காலையில் ஏழு மணிக்கு ஆர்சிபியோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலிருந்து போஸ்ட் ஒன்று வருது. இன்றைக்கி சாயங்காலம் பரேட், விக்ட்ரி பரேட் அப்படின்னு ஒரு போஸ்ட் வருது. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே சோகம். ஜூன் நான்காம் தேதி மதியம் ஆர்சிபியோட முதல் ஐபிஎல் விக்ட்ரியை கொண்டாடுற போஸ்ட்டுகளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த கிரிக்கெட் உலகத்துக்கு, ரசிகர்களுக்கு கிடைச்சது தான் அதிர்ச்சி. கூட்ட நெரிசலில் நிறைய பேர் காயமானதும் பதினோருக்கு மேற்பட்டவர்கள் இறந்ததாகவும் ஸோ ரிப்போர்ட்ஸ் வந்தது. ஜூன் நான்காம் தேதி ஆர்சிபியோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலிருந்து வருத்தம் தெரிவித்து துக்க போஸ்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக ஆர்சிபியோட அஃபிஷியல் ஹேண்டில்ஸ், அது ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே ஸோ அமைதியாக தான் இருந்துச்சு. இப்போது ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஆர்சிபியோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலிருந்து முதல் முறையாக மௌனத்தை கலைச்சி ஒரு போஸ்ட் ஒன்று வந்துச்சு. அந்த விக்ட்ரி பரேடில் இறந்த ஒரு பதினோரு பேருக்காகவும் அந்த சம்பவத்துக்காகவும் வருத்தம் தெரிவித்து துக்கத்தை தெரிவித்து ஒரு கருப்பு வெள்ளை போஸ்ட் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. மட்டுமல்லாமல் ஆர்சிபி ரசிகர்களின் பாதுகாப்புக்காக RCB Cares அப்படிங்கிற மூவ்மெண்ட்டையும் ஆரம்பிக்க போகிறதாகவும் அதை பற்றின தகவல்கள் விரைவில் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அதே ஆர்சிபி ஹேண்டில்ஸ்களிலிருந்து அந்த விக்டரி பரேடில் இறந்த ஆர்சிபி ரசிகர்களின் குடும்பத்துக்காக தலா இருபத்தி அஞ்சு லட்சம் நிதி உதவியாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அதுலேயும் RCB Cares அப்படிங்கிற மூவ்மெண்ட் பற்றின கூடுதல் விவரங்களை விரைவில் தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. பட் ரெண்டு நாளில் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஆர்சிபியோட அக்கௌண்ட்டுகளிலிருந்து வந்த அந்த ரெண்டு போஸ்ட்டும், அதாவது அந்த அந்த கருப்பு வெள்ளை போஸ்ட் ரொம்ப உருக்கமாக இருந்தது. அதில் இருந்த வார்த்தைகளில் அவங்க தெரிவித்த ஒரு விதமும் இருந்துச்சு. ஆர்சிபி ரசிகர்கள் சைட்லேருந்து, கிரிக்கெட் உலகம் சைட்லேருந்து இன்னும் அந்த சம்பவம் அதை யோசிச்சு பார்த்தா அப்படியே திக்கு பக்கு அப்படிங்கிறது இருக்குது. என்னதான் மறந்துட்டு மூவ் ஆகி போனாலும் அந்த சம்பவத்தை நினச்சி பார்த்தா இப்போவுமே ஒரு மாதிரி ஜீரணிக்க முடியல, இப்போவுமே ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. இதை பற்றின, அதாவது இந்த சம்பவத்தை பற்றின ஆர்சிபி சைட்லேருந்து ஏதாவது ஒரு நிதி உதவியோ ஒரு துக்கம் அனுசரிக்கிற அனுசரிக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு அறிக்கை வராதா அப்படின்னு ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில மூணு மாசமா எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சில நேரங்களில் ட்ரோல் பண்ணும்போது கூட வந்து அறிக்கை வராததுனால வந்து ஸோ கலாய்க்கப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அறிக்கை அப்படிங்கிறது வந்திருக்குது. அதாவது ஜூன் நான்காம் தேதி மதியம் அவங்க கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு. பட் அதை தாண்டி இந்த ஒரு அறிக்கை அப்படிங்கிறது வந்து தேவையானதான் நான் பார்க்குறேன். இப்போ கோர்ட்டில் இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற வேலையில வந்து பொதுவாக எந்த ஒரு போஸ்ட்டும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா மூணு மாசமா எந்த விதமான போஸ்ட்டும் இல்லை, எந்த விதமான போஸ்ட்டும் இல்லை அப்படின்னா இப்போ ஆர்சிபியோட மேட்சஸ் அப்படி கிடையாது. இல்லைன்னா அந்த ஆன் this day post, இல்லைன்னா வந்து இந்த பர்த்டே விஷஸ், இதெல்லாம் தாண்டி பொதுவாக உங்களுக்கு தெரியும்ல ஆர்சிபி சம்மந்தமான பிளேயர்ஸ் வேற எங்கேயாவது விளையாண்டாலோ இல்லைனா இந்தியா விளையாடுற மேட்சஸ்களுக்கோ பொதுவாக ஒவ்வொரு டீமும் அவங்களோட அஃபீஷியல் ஹேண்டில்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஆர்சிபி சைட்லேருந்து அவங்க அக்கௌண்ட்டுலேருந்து எந்த விதமான போஸ்ட்டுமே இல்லை. பொதுவாக அவங்களோட அக்கௌண்ட்டை என்கேஜ் பண்ணுறதுக்காக இதை ஒவ்வொரு டீம்ஸும் பண்ணுவாங்கங்கிறத தாண்டி RCB Cares அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. நான் எப்படி நினைக்கிறேன்னா, இந்த இனிஷியேட்டிவ், இந்த மூமெண்ட் எப்படி இருக்கு, எப்படி எப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, ஆர்சிபி இந்த கோ கிரீன் அப்படின்னு ஒரு மூமெண்ட்டை கண்டக்ட் பண்ணுவாங்க. அப் அன்னைக்கு வந்து ஆர்சிபி டீம் வந்து கிரீன் கலர் ஜெர்சி போட்டுப்பாங்க. ஆப்போசிட் கேப்டனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரக்கன்றுகளை வழங்குவாங்க. இந்த மாதிரி தான் அது வந்து ஒரு மூமெண்ட்டாக இருக்குமோ. மிஸ்ஸஸ் அம்பானி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைங்களை மேட்ச் பார்க்க கூப்பிட்டு வருவாங்க, எம்ஐ மேட்சுக்கு வாங்கிட்டு ஒரு மதிய மேட்ச். அதே மாதிரி இருக்குமோ. அதாவது இப்போது இறந்தவர்களோட குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு கொடுக்கும்போது இதே போல் ஏதாவது ஒரு ஆர்சிபி ரசிகனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரும்போதோ அதுக்கெல்லாம் வந்து இவங்க நிதி திரட்டி ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ RCB Cares பற்றின ஒரு வெளியீட்டின் மூலமாக அவங்க அந்த அறிக்கையை, அது ஒரு மாதிரி அறிக்கை மாதிரி தான் இருந்துச்சு, அந்த அறிக்கையை அவங்க வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக பேசிதான் ஆகணும். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த விஷயம் முன்னாடியே வந்திருந்தது, என்னடா அப்படி பேசிட்டு இருக்காங்களே எனக்கு தோணுச்சு. பட் இதை பற்றி நான் உங்ககிட்ட இப்போ நான் கிளாரிஃபை கொடுக்குறேன். என்னன்னா, ஆர்சிபியை பேன் பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து விஜய் மல்லையா இருந்தார். அப்போது இந்த மாதிரி பிரச்சனையானதுக்கப்புறம் ஆர்சிபி கை மாறி போச்சு. இப்படிலாம் நீங்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதனால் ஆர்சிபி பேன் பண்ணிடுவாங்களா, சின்னசுவாமி ஸ்டேடியம் வந்து ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டிலிருந்து நீக்கப்பட்டுருமா, இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ஆர்சிபியை பேன் பண்ணிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் இதுக்கப்புறமா எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டாக சின்னசுவாமி ஸ்டேடியம் இருக்காது. ஏன் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் சின்னசுவாமி ஸ்டேடியம் ஆர்சிபியோட ஹோம் கிரவுண்டாக இருக்குமானா எனக்கு அது டவுட்டு தான். ஏன்னா பத்தாவதுக்கு இப்போ சின்னசுவாமி ஸ்டேடியம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நடக்க போகிற, அதாவது இந்த செப்டம்பர் மாதம் நடக்க போகிற உமன்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப்போட மேட்சஸ் எல்லாத்தையுமே அது இழந்துருச்சு. பத்தாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனோட டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்டான மகாராஜா ட்ரோஃபியும் வந்து இழந்துருச்சு. துலீப் ட்ராஃபியில் ஒன்று ரெண்டு மேட்சஸாவது இங்கே நடக்கும், இல்லை ஏதாவது ஃபைனலோ முக்கியமான மேட்சஸ் அங்கே வைப்பாங்க சின்னசுவாமி ஸ்டேடியமில். அது நடத்துறதுக்கான தகுதியையும் சின்னசுவாமி ஸ்டேடியம் வந்து இழந்துருச்சு. பத்தாவது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனோட எலெக்ஷனோட மேனிஃபெஸ்டோவில் ஃபார்மர் இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரான வெங்கடேஷ் பிரசாத் இப்போ வைஸ் பிரசிடென்ட்டாக இருக்காரு. அவர் அந்த மேனிஃபெஸ்டோவில் தெரிவிச்சதுன்னா திரும்பவும் நாங்கள் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை சின்னசுவாமி ஸ்டேடியத்துக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெரிவிச்சிருந்தார். பார்த்துக்கோங்க, மேனிஃபெஸ்டோலே ஓகேங்களா, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலே இப்போ இன்டர்நேஷனல் மேட்சஸை சின்னசுவாமி ஸ்டேடியம் நடத்துறதுக்கான ஒரு அறிவிப்பை கொடுக்குற அளவுக்கு ஆகிடுச்சு பாருங்க. இது இதோட நிற்காது, இன்னும் பின்வரும் நாட்களில் பாருங்க. நீங்கள் நிறைய இடங்களில் வந்து இன்டர்நேஷனல் மேட்சஸை, ஐபிஎல் மேட்சஸை, ஆர்சிபி இல்லை ஆர்சிபி மேட்சஸை, இன்டர்நேஷனல் மேட்சஸ் வேணாம், ஆர்சிபி மேட்சஸை நாங்கள் சின்னசுவாமி ஸ்டேடியமில் நடத்துறதுக்கு நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்னு இப்போது கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டோட மேனிஃபெஸ்டோட நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நீங்கள் பார்த்துட்டீங்க. பட் யோசிச்சு பாருங்க, இப்போது கர்நாடகாவில் அடுத்து எலெக்ஷன் வருது அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ வந்து நாங்கள் ஆர்சிபியோட போட்டிகளை சின்னசுவாமி ஸ்டேடியமில் நடத்த வைக்கிறதுக்கான வேலையை நாங்கள் பார்ப்போம், எங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? என்ன நினைக்கிறீங்க? கேட்பாங்க. இது போகும் பாருங்க. ஏன் சொல்கிறேன்னா இதே போல் சென்னையில் நடந்துச்சு. இப்போ சேப்பாக்கில் இருக்குல்ல எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம், ஆ அப்போது அந்த ஐஜேகே ஸ்டாண்ட் பிரச்சனை உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன்.
ஐஜேகே ஸ்டாண்ட் பிரச்சனை பல வருஷமாக போச்சு. அதனால் ஐபிஎல் மேட்சஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சேப்பாக்கில் என்ன தான் வந்து கவர் பண்ணி அங்கே மேட்சஸ் நடத்தினாலும் உடனே ப்ராட்காஸ்டர் சொல்லிட்டாங்க, அது ஒரு மாதிரி நல்லா இல்லை, அது ஒரு மாதிரி காலியாக இருக்கிறது பார்த்தா டிவியில் நல்லாவே இல்லை, வெளிநாட்டில் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை சேப்பாக்கில் இருக்கக்கூடிய மேட்சஸ்லாம் வந்து ராஞ்சிக்கு புனேக்கெலாம் மூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு men's T twenty world cup மேட்சஸும் வந்து சேப்பாக்கு கிடைக்கல. But I C C women's T twenty world cup ரெண்டாயிரத்தி பதினாறு மேட்சஸ் கிடைச்சிச்சு. ஆனால் இந்தியன் மேட்சஸ் அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சேப்பாக்குக்கு கிடைக்கல. இதை தாண்டி இந்த லீஸு பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு வழி இல்லை, அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா சீட்டு வச்சு கட்டிட்டாங்க. இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டாங்க. சேஃப்டி இல்லை ரசிகர்களுக்கு, அவன் எக்ஸ்ட்ரா சீட்ஸ் இருக்குங்கிறதால சேஃப்டி இல்லை, திடீர்னு ஃபயர் ஆகிடுச்சு அப்படின்னா ஆம்புலன்ஸ் உள்ள வர்றதுக்கு பிரச்சனை, ரசிகர்கள் வெளியில் வர்றதுக்கு போகிறதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பழைய ஸ்டாண்ட் எல்லாத்தையும் இடிச்சுட்டு புதுசாக இப்போ கேஎம்கே ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்களா, அந்த கே கேஎம்கே ஸ்டாண்டுமே பெரிய கேப் போட்டு கட்டிருப்பாங்க. ஆம்புலன்ஸ் போகிற அளவுக்கு ரசிகர்கள் வெளியேறதுக்கான வழிகளும் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு தான் வந்து கட்டியிருப்பாங்க. அதுவும் இழு இழு இழுன்னு இழுத்தாங்க, உடனே நடக்கல. அது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஐஜேகே ஸ்டாண்ட் பிரச்சனை. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது தீர்ந்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். I'm not wrong. But ஆனால் ஒரு ஏழு எட்டு ஒம்பது வருஷம் அந்த பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது எலெக்ஷன் இடையில வந்து வந்துச்சு. அந்த எலெக்ஷன் இருக்கும்பொழுது என்னன்னா ஏடிஎம்கே சேப்பாக்கில் ஜெயிக்கணும்னாலோ இல்லைனா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிஎஸ்கே ரசிகர்களோட இல்லை கிரிக்கெட் ரசிகர்களோட ஓட்டை பெறணும் அப்படின்னாலோ, I think அந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் நினைக்கிறேன், இல்லை இருபத்தி ஒரு எலெக்ஷன் நினைக்கிறேன், I'm not wrong. But அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்து வெளியில் சும்மா நியூஸில் நியூஸில் பார்க்கும்போது பரவிக்கிட்டு இருந்தது. ஆ இந்த ஐஜேகே பிரச்சனையை வந்து ஒருவேளை ஏடிஎம்கே நாங்கள் சரி பண்ணோம் அப்படின்னா சிஎஸ்கே அதுக்கப்புறம் கிரிக்கெட் ரசிகர்களோட ஓட்டுக்கள் இவங்களுக்கு விடுறதுக்கு, ஏடிஎம்கேக்கு விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த ஒரு மாதிரி அரசு புரசலாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ஏடிஎம்கே வந்து சேப்பாக்கத்தில் வந்து அவங்க மேனிஃபெஸ்டோவில் வந்து இதை சொல்லுவாங்க, ஒருவேளை இதை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ ஏடிஎம்கே பார்ட்டிலேருந்து இதை பற்றி ஏதாவது பேசுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. சரி CricAnandha, இப்போது எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியமுக்கும் சின்னசுவாமி ஸ்டேடியமுக்கும் என்ன சம்பந்தம், எதுக்கு இப்போ நீ அதை முடிச்சு போட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருங்க விஷயம் இருக்குது. இங்கேயும் சேஃப்டி பிரச்சனை, இங்கேயும் ஏறக்குறைய சேஃப்டி பிரச்சனை, அதாவது ஃபேன்ஸுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லி தான் சின்னசுவாமி ஸ்டேடியமில் மேட்சஸுக்கு கோர்ட் அலோவ் பண்ணல. புரியுதுங்களா? கோர்ட் அலோவ் பண்ணல. ஆர்சிபி தனி ஒரு franchises, Karnataka state cricket association அது தனி. ஆனால் எப்படி இதில் சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இருங்க சொல்கிறேன், சம்மந்தப்படுத்துகிறேன். கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எஸ் சின்னசுவாமி ஸ்டேடியமில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஆர்சிபி இந்த மாதிரி ஒரு விக்ட்ரி பரேடை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அவங்க இன்ஃபார்ம் பண்ணும்போது போலீஸ் இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இருங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியும் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷனும் அதாவது பெங்களூரு போலீஸ் டினே பண்ணியும் இவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் உள்ள அந்த விக்டரி கொண்டாட்டத்துக்கான ஃபங்க்ஷனை நடத்திக்கலாம்னு. ஆனால் கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ அந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு போலீஸ்காரர் தான் இந்த மாதிரி கேஸ் போட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது ஆர்சிபியோட மேனேஜ்மெண்ட் மேலே, டிஎன்ஏ மேலேயும், கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன் மேலேயும். So Karnataka state cricket association அவங்க அனுமதி கொடுக்காம, இங்கே பாருங்க போலீஸ் டினே பண்ணுறாங்க, அதனால தான் கூட்டம் நிறைய பேர் கூடிடுவாங்க அப்படின்னு இல்லை, ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிகாஷனாக யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பெர்மிஷன் கொடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லாமலும் ஆல்மோஸ்ட் போகிறதுக்கு ஏதோ வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனால் Karnataka state cricket association permission கொடுத்ததுனால, அவங்க அந்த பெர்மிஷன் கொடுத்ததுனால இப்போது ஐபிஎல் நடத்துறதுக்கும் அண்ட் ஐசிசி ஈவெண்ட் நடத்துறதுக்கும் ஈவன் டொமஸ்டிக் மேட்சஸ் நடத்துறதுக்கும் அவங்கள ப்ரிவிலேஜ் ஒரு மகாராஷ்டிரா மகாராஜா ட்ரோஃபி நடத்துறதுக்குமான தகுதியை அவங்க இழந்து இப்போ நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஐஜேகே ஸ்டாண்ட் பிரச்சனை சேப்பாக்கில் ஒரு எட்டு ஒம்பது வருஷம் இருந்துக்கிட்டே இருந்ததில்ல. அதே போல் கோர்ட்டுக்கு ஒரு பிரச்சனை போகுது அப்படின்னா கோர்ட் அதை தீர விசாரிக்கிறதுக்கு அவங்க டைம் எடுத்துக்கிட்டு ஆதாரங்களை எடுத்துக்கிட்டு அவங்க அதை முடிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக பல வருஷங்கள் ஆகிரும். ரொம்ப நம்ம ஏற்றிக்க வேணாம் வருஷத்தை, அட்லீஸ்ட் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், இல்லை ஏழு மாதமாவது ஆகும்னு கூட வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க இன்னமும் கோர்ட்டில் அந்த கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை பற்றி எனக்கு இவ்வளோக்கு பேசலாம் இல்லை இவ்வளோ தான் பேசணுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் என்னோட லிமிடேஷன்ஸ்க்குள்ள நான் இருந்து பேசியிருக்கேன், அவ்வளோதான். அதை பற்றி எனக்கு இவ்வளோ தான் தெரியும். இதை பற்றி எனக்கு பேசுறதுக்கான உரிமையும் இருந்துக்கிட்டு இருக்கு. கோர்ட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையும் நம்ம அதை பற்றி பெருசாக பேசவும் முடியாது. எந்த அளவுக்கு ஆர்சிபிக்கு ஒரு லிமிட் இருக்கோ யோசிச்சு பாருங்க. ஒரு ஃப்ரான்ச்சைஸுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா இந்த பக்கம் ஒரு யூடியூபராக ஒரு கிரிக்கெட் ரிவ்யூவராக எனக்கு சில லிமிட்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே நான் பேசியிருக்கிறேன். இப்போது RCB Cares அந்த மூவ்மெண்ட் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதும் அண்ட் சின்னசுவாமி ஸ்டேடியமுக்கு international matches and cricket matches எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம ஆல்மோஸ்ட் ஓரளவு பேசியிருக்கிறோம். என்ன பிரச்சனைங்கிறத பற்றியும் பேசியிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே one of the oldest and most privileged ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம்னா சின்னசுவாமி ஸ்டேடியம் தான். பட் இங்கே இப்போ கிரிக்கெட் இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தம். திரும்ப கிரிக்கெட் வருமா, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.